Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான அரிசி பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான one pot rice recipe. Taste wise ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூடங்க. குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அரிசியும் அரை கப் பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டேங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்னைக்கு குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் கொஞ்சமாக மிளகும் ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் ரெண்டு வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு வெங்காயத்தையும் தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க.
தக்காளி வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆட் பண்ணியிருக்கிற மசாலா எல்லாமே உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். குக்கரில் செய்யும்போது ரொம்பவே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மெஷர் பண்ணிக்கிறீங்களோ அதே கப்லேயே பருப்பையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அரிசிக்கு அரை கப் பருப்பு எடுத்திருக்கேன். அரிசியை ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த மசாலாலாம் அரிசியில் ஃபுல்லாக கோட் ஆகும். தண்ணி ஆட் பண்ணிட்டு கூட அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை கப் மொத்தமாக எடுத்துக்கிட்டேன். அரிசி ஒரு கப், பருப்பு அரை கப் எடுத்துக்கிட்டேன். அதே கப்லேயே மூணு கப் அளவுக்கு தண்ணி மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி ஒன் is to two ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க, அளவு சரியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எப்போவுமே இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் குக்கரில் செய்யும்போது உப்பு வந்துட்டு ஒரு பிஞ்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு வெந்து வரும்போது அளவு சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி வச்சு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. இந்த ரைஸ்க்கு மூணு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எத்தனை விசில் விடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மூணு விசில் விட்டுட்டு விசில் ஆட்டோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. நம்மளோட அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒன் பாட் ரெசிபி, ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் ரொம்பவே குயிக்காக செய்யணும்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணும்னா மேலே ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நான் ஆட் பண்ணிக்கல. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.